Top twenty product. அது என்ன டாப் டுவெண்ட்டி ப்ராடக்ட்னா, இன்னைக்கு எந்த ஒரு குடும்பத்தை எடுத்தீங்கனாலும் இந்த இருபது ப்ராடக்ட் கண்டிப்பா ஏதோ ஒரு கடையில, ஏதோ ஒரு மளிகை கடை டிபார்ட்மெண்ட்ல இல்ல வேற எங்கேயோ பக்கம் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இருபது ப்ராடக்ட்டை கரெக்டா அவங்களுக்கு இந்த இந்த ப்ராடக்ட் இதை செய்யுது, இந்த ப்ராடக்ட்ல இது இருக்கு, இதை பயன்படுத்துறா நமக்கு இவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்றது மூலியமா அவங்க தொடர்ந்து நம்ம கிட்ட ப்ராடக்ட் வாங்குவாங்க. ஸோ இந்த இருபது ப்ராடக்ட்ல யார் ஒருத்தங்க நல்ல நாலேஜ் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க, நல்ல பிசினஸ் க்ரோ ஆகும். ப்ராடக்ட் கொடுக்கறது வாங்குறதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தடங்களும் இல்லாம இருக்கும். அப்ப இந்த டாப் டுவெண்ட்டி ப்ராடக்ட்ல மெயினா நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் பத்தி டீட்டெயிலா நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில். இது வந்து நம்ம கிட்ட light house rice brand oil அப்படிங்கிற பேர்ல கிடைக்குது. இது ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, W H O organisation, சரிங்களா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் இவங்க கிட்ட கொடுத்து நாம இதை வாங்கியிருக்கோம். இது குவாலிட்டி டெஸ்ட் வாங்கியிருக்கோம். அமெரிக்கா ஹார்ட் அசோசியேஷன் இவங்க மூணு பேருமே இந்த எண்ணெய் எடுக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பை பேலன்ஸ் பண்ணோம். ரெண்டாவது இதுல ஒரைஸ்னால் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ஒரைஸ்னால் அப்படிங்கிறது என்னன்னா அது ஒரு வகையான நல்ல ச நல்ல கொழுப்பு. இது என்ன பண்ணும்னா உடம்புல இருக்கிற நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பை பேலன்ஸ் பண்ணி அஜீரண பிரச்சனைகள் வர்றதே கிடையாது. இது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு எல்லாமே இருக்கு. அடுத்ததுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நோய் ஆஹ் நோயினை வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள், வளர்சிதை மாற்றங்கள் நடக்கும். அந்த பிரச்சனைகள் இல்லாம நம்மளை அதிக எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இதுல வந்து ரொம்ப எக்கனாமிக்கலா இருக்கும். ரெண்டாவது வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அப்சர்வேஷன். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வீட்டுல பலகாரம் சுடுவோம், இட்லி பலகாரம் நிறைய சுடுவோம் இல்லையா, போண்டா சுடுவோம், சில்லி, இந்த மாதிரி விஷயம் செய்யறப்ப நீங்க நல்லா கவனிக்கலாம். ஆஹ் அதுல வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து கொட்டவே ஒட்டாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஆஹ் இது இது வந்து என்னோட கொதிநிலை வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு டிகிரி. ஆஹ் அதாவது இப்ப நம்ம திரும்ப திரும்ப இதை சூடு பண்றதுனால இதனோட கொதிநிலை வந்து மாறுறது இல்லை, ஸ்ட்ரக்சர் உடையறது இல்லை. இதனாலேயே பாத்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து இன்னைக்கு நிறைய மூவிங் ஆயிருக்கு. இந்த ப்ராடக்ட் நம்ம கிட்ட இப்ப பேட்டன் ரைட் ப்ராடக்டா வச்சிருக்கோம். சொந்தமா இந்த தயாரிப்பு முறையை வேற யாரும் இந்தியாவில பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற அந்த பேட்டன் ரைட் நம்ம வாங்கி வச்சிருக்கோம். இது எதுல இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா சிகப்பரிசி தவிடு, அதுல இருந்து இது உமியில இருந்து எடுத்து கொடு எது அதுல இருந்து தயாரிச்சு நமக்கு எண்ணெயை கொடுக்குறாங்க. இது ரொம்ப எக்கனாமிக்கா கிடைக்குதுங்க இன்னைக்கு. இந்த மாதிரியான ஒரு ஒரு இன்டர்நேஷனல் பிராண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயில் நமக்கு வந்து லிட்டர் இரநூறு ரூபாய் கிடைக்குது நம்ம டிஸ்ட்ரிபியூட்டருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹெல்த்தியான ப்ராடக்ட் நம்பர் ஒன். அடுத்த ப்ராடக்ட் டீ. நம்ம கிட்ட இருக்கிறது லீஃப் டீ. இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல இருக்கிறது எல்லாமே premium dust tea, dust tea அது நல்லா பார்த்திருப்பீங்க. ஆஹ் அதுல எல்லாமே பாத்தீங்கன்னா சாயம் கட்டியிருப்பாங்க, நம்மளது சாயம் இல்லாம இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால டீ இன்னைக்கு டீ காஃபி எல்லாமே எதுக்காக குடிப்போம்னா ஒரு எனர்ஜி இருக்கு வேணும் இல்லையா, டக்குன்னு டயர்டாயிரும் இல்ல டல்லா இருப்போம், அப்போ டீ காஃபி குடிச்சா எனர்ஜியா இருக்கு. ஸோ அந்த ஃபீல் உங்களால இதுல பார்க்க முடியும். அடுத்த விஷயம், இது எல்லாமே லீஃப்ங்கிறதுனால குருணை குருணையா தான் இருக்கும், நல்லா பார்க்க முடியும்.
நிறைய பேர் சாயம் டீ குடிச்சிட்டு சார் நல்லா அது ஸ்ட்ராங்கா இருக்கு சார், இது ஸ்ட்ராங்னஸ் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஒரிஜினல் டீ அப்படிங்கிறது என்ன ஸ்ட்ராங்னஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு இதுல எஃபெக்டிவா ஸ்ட்ராங்னஸ் இருக்கும். இது வந்து உடம்புல இருக்கிற செல்ஸ், டிஷ்யூஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா ப்ரொடெக்ட் பண்ணி பாடி வந்து எனர்ஜெட்டிக்கா கொடுக்கறதுக்கு இந்த டீ நமக்கு சப்போர்ட் பண்ணுது. இது கால் கிலோ நம்ம எம்ஆர்பி ரேட்டு நூத்தி இருபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இன்னைக்கு டஸ்ட் டீ பிரீமியம் டீ இன்னைக்கு வெளியில நூத்தி நாற்பது ரூபாய்க்கு மேல நீங்க வேணா போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டீ நமக்கு கிடைக்குது. அடுத்தது காஃபி. இது வந்து பிரீமியம் பிளீண்ட் அப்படின்னா நல்ல முதிர்ச்சி அடைந்த காஃபி கொட்டையிலிருந்து தயாரிக்கிறாங்க. இது எந்த மாதிரியான ஒரு காஃபி கொட்டைனா நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இது இல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா ரோபஸ்டா அரேபிகா அப்படிங்கிற ஒரு காஃபி கொட்டை. இது வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே பிரீமியம் காஃபி கொட்டை. இமிடியட்டா நமக்கு உடம்புக்கு அந்த எனர்ஜி இன்ஸ்டன்டா கிடைக்கும். இதுல வந்து சிக்கிரி ஃப்ரீ, இதுல சிக்கிரியே கிடையாது. இது நேச்சுரலா என்ன நம்ம உடம்புக்கு அந்த எதிர்ப்பு சக்திகள் அந்த எனர்ஜி கிடைக்குமோ அந்த விஷயங்கள் வந்து இதுல நமக்கு கிடைக்கும். இது ஒரு காஃபி குடிச்சீங்கன்னா இதுக்கு வந்து நீங்க காஃபி ஃப்ரீயா ஆயிருவீங்க. ஆஹ் ஏன்னா நாங்க கொடுத்த வரைக்கும் எல்லாமே இது அவ்வளவு லைக் பண்ணி குடிப்பாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ், பெரிய பெரிய ஷா காஃபி ஷாப்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காஃபி இரநூறு ரூபாய் இரநூத்தம்பது ரூபா இருக்கும். அங்க என்னென்னலாம் யூஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு குவாலிட்டியான காஃபி இது நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அடுத்த விஷயம் பேஸ்ட், டென்டஷூர். இந்த டென்டஷூர் பேஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல், ஃப்ளூரைடு ஃப்ரீ. நம்மளதுல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். டெய்லி யூஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஃப்ளூரைடு அப்படிங்கிறது வந்து இதுல ஆட் பண்ணிருப்பாங்க. அது வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸா இருக்கும். அதுல இது வந்து நீம் வேப்பம் காயிலையும் கிராம்பு இருக்கு இல்லைங்களா, அதுலோட எக்ஸ்ட்ராக்ட் தான் இதுல கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணும், நம்ம பல் பல்லோட எனாமல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரொம்ப பாதுகாக்கும். பல்ல வந்து பாத்தீங்கன்னா வலி இருந்துச்சுன்னா கூட கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல கால்சியம் அதிகமா இருக்கிறதுனால பல்ல நல்லா ஸ்ட்ரென்த்தனா வச்சுக்கும். நீம் நீம் இதுல என்ன பண்ணும்னா ஜெர்ம்ஸ் வாயில வந்து அடிக்கடி ஸ்மெல் வர்றது, இல்லைன்னா வாயில புண்ணு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு ஈக்குவலா நீங்க வெளி மார்க்கெட்ல ப்ராடக்ட் இருக்குங்க, அது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ரேட் ரொம்ப அதிகம். எந்த அளவுக்கு அதிகம் அப்படின்னா ஆஹ் தொண்ணூறு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். அந்த அளவுக்கு ரேட் அதிகமான ப்ராடக்ட். நமக்கு வந்து நிக்கோட்டின் ஃப்ரீல இந்த காஸ்ட்ல நமக்கு இந்த ப்ராடக்ட் கிடைக்குது. ஆஹ் அடுத்து அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒயிட்னிங் பேஸ்ட். இது வந்து இன்னைக்கு இது ஒரு ட்ரீட்மெண்ட் பேஸ்ட். இது என்ன ட்ரீட்மெண்ட் பேஸ்ட் அப்படின்னா இன்னைக்கு பொதுவாகவே பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்மோக் பண்றவங்க, ஸ்பீடி சிகரெட் குடிக்கிறவங்க, ஆல்கஹால் யூஸ் பண்றவங்க, இல்ல ஒரு சிலருக்கு தண்ணி வந்து அதிக போர் வாட்டர்ல வந்து அதிக உப்புத்தன்மை இருந்ததுன்னா பல்லெல்லாம் மஞ்சள் கலரா மாறிடும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அந்த ரிமூவ் பண்றதுக்கு பல்லுல இருக்கிற காரை அழுக்கு இது எல்லாமே ரிமூவ் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல நேச்சுரலா என்ன கலர் வருமோ அந்த விஷயங்களை இது வந்து இது பண்ணி கொடுக்கும். இது ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டினியூ எடுக்கிற ப்ராடக்ட் இல்ல. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பார்த்த பேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட். அதுக்கு அடுத்த விஷயம் டென்டாஷூர் டூத் பேஸ்ட்.
பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரஷ், இது வந்து பாத்தீங்கன்னா hundred percent thumb point brushless with rounded end. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய இடம், ரெட் கலர்ல இருக்கு பாருங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பொதுவா நம்ம வாங்குற வெளியில இருக்கிற பே பிரஷ் எல்லாமே அந்த பிரஷோட நுனி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஷார்ப் அப்படின்னா ஒரு குண்டூசி இருக்குன்னா எப்படி மேல ஷார்ப்பா இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனா நம்மளோட பிரஷ் எப்படி இருக்குன்னா குண்டூசி திருப்பி வச்சீங்கன்னா மேல முனை இருக்கும் இல்லையா, ரவுண்டா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது ஏன் இப்படி இப்படி இந்த டெக்னாலஜில கொடுத்துருக்காங்க அப்படின்னா, புதுசா இன்னைக்கு பிரஷ் வளர்க்குறவங்களுக்கு நிறைய பேத்துக்கு பல்லு ரத்தத்தோட தான் விளக்குவாங்க. ஆனா நம்மளது யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. அடுத்த விஷயம், இது தம் பிரஸ் டெக்னாலஜி இருக்கிறதுனால நல்லா உள்ள இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் கிளீன் பண்ணும். அதே மாதிரி அந்த கர்வ் கட்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கிறதுனால ஆஹ் சூப்பரான பல்லு விளக்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு எஃபெக்டிவா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லுல இருக்கிற எனாமல் வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. டிஸ்டர்ப் பண்ணாதுன்னா டேமேஜ் பண்ணாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்கும். கிரிப்பான ப்ராடக்ட், பிரீமியம் நரம்புல இருந்து தயாரிச்சிருக்காங்க. இது அவ்வளோ பிரீமியம் குவாலிட்டி பிளாஸ்டிக்ஸ், அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும். ஸோ இந்த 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 ஈக்குவலான பிரஷ் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கு. அது எல்லாமே பாத்தீங்கன்னா எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய், நமக்கு வந்து ஐம்பத்தோரு ரூபாய் கிடைக்குது. அடுத்த ப்ராடக்ட் நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய product shampoo, deep cleansing shampoo. இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆயில் அண்ட் தேவையில்லாம எண்ணெய் இருக்கும் இல்லையா, நிறைய பேத்துக்கு எப்பயுமே எண்ணெய் வடிஞ்சிட்டே இருக்க முடியல, அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இதை தொடர்ந்து எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா இது லெமன் அண்ட் தைம் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிறதுனால, தைம் அப்படின்னா ஓமம், இது ரெண்டும் இருக்கிறதுனால என்ன பண்ணும்னா முடி வந்து வெடிக்கிறது, அப்புறம் கட் ஆகுறது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணு மாசம் ட்ரீ மூணு மாசம் ட்ரீட்மெண்ட் தான், ஓகேங்களா. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணும்னா முடியில முடி முடியோட வேறு ஆஹ் அதை வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஹேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா பொடுகு இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து மில்க் புரோட்டீன் மாய்ஸ்சரைசிங் அதிகமா இருக்கிறதுனால ஆஹ் முடியை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் ட்ரீட்மெண்ட் தான். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம நார்மல் ஷாம்புக்கு வந்துடணும். இது வந்து நார்மல் ஷாம்பு. இது வந்து மாய்ஸ்சரைசேஷன் வந்து ரொம்ப பேலன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் ரொம்ப வந்து இன்னைக்கு ஹேரும் ஹேரோட அந்த வேர் பகுதிக்கும் ரொம்ப நம்ம ஸ்ட்ரென்தன் கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ரொம்ப ஸ்மூத்தா ஹேரா இருக்கும். நீங்க ஒரு டைம் குளிச்சிங்கனாலே தெரியும். நல்லா இந்த விளம்பரத்துல வர மாதிரி இப்படி ஆட்டலாம், சூப்பர் என்ன அழகு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தா இது ஹெல்ப் பண்ணும். அடுத்த ப்ராடக்ட் வந்து ஹேர் ஆயில். ஹேர் ஆயில் அப்படின்னா இது தேங்காய் எண்ணெய் இல்லை, இது வந்து ட்ரீ ட்ரீ அண்ட் ஆர்னிகா அப்படிங்கிற விதையில இருந்து எடுத்திருக்காங்க. இது என்ன பண்ணுன்னா ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. டேண்ட்ரஃப் இன்னைக்கு நிறைய பேத்துக்கு இந்த பிரச்சனை இருக்கு. இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்றது மூலியமா பொடுகு அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நம்ம வெளியே வரலாம். இதுல புரோட்டீன் அதிகமா இருக்கிறதுனால முடி கொட்டுறது, ஆஹ் முடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பிக்கும் மண்டை, ஸோ அந்த பிரச்சனை இருக்கிறது, பொடுகு ரொம்ப நாளா போகாம இருக்கிறது, பொடுகுலாம் கிளியர் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பிரீமியம் குவாலிட்டியில நமக்கு ஹேர் ஆயில் கொடுத்துருக்காங்க, நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கடுத்து நம்ம டெய்லி யூஸ் பண்றது, இன்னைக்கு ஏதாவது ஒரு ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கக்கூடிய இது மாய்ஸ்சரைசிங் வந்து அதிகமா இருக்கும். நம்ம ஸ்கின்ல வந்து மேல், ஏன்னா நம்ம ஃபேஸோட தோல் குவாலிட்டி வேற, இங்க சாஃப்டா இருக்கும், உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ரஃபா இருக்கும். அப்ப நம்ம ஃபேஸுக்கும் உடம்புக்கும் ஒரே சோ ஒரே சோப் போட்டு தான் குளிச்சுட்டு இருக்கோம். ஆக்சுவலி அப்படி அப்படி இல்லை. ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்றது மூலியமா நம்ம ஃபேஸை ஒரு சாஃப்டா ஒரு ஃப்ரெஷ்னஸா அந்த மாதிரி நமக்கு மெயின்டைன் பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும் நார்மல் ஃபேஸ் வாஷ் இது. ஆஹ் அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடியது, ஆஹ் ஏன்னா எனக்கு எல்லாருமே ஏதாவது ஒரு க்ரீம் போட்டு வெளியே போற பழக்கத்துக்கு நம்ம எல்லாருமே பழகிட்டு இருக்கோம். இது க்ரீம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நேச்சுரல் நேச்சுரலா ஆஹ் நமக்கு வந்து என்ன ஒரு எஃபெக்ட் இருக்குமோ அந்த எஃபெக்ட் தான் கொடுக்கும். ஏழு நாள்ல கலர் ஆயிருவோம், ஒரு பத்து நாள்ல கலர் ஆயிரும் அப்படிங்கிறது இது இல்லை. நம்ம நேச்சுரலா இருக்கக்கூடிய கலரை மெயின்டைன் பண்ணி கொடுக்கறதுக்கு இது சப்போர்ட் பண்ணுது. இது வந்து மாய்ஸ்சரைசர் வந்து ப்ரோட்டீன் ப்ரொடக்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சன்லைட்ல இருந்து நிறைய யூவி ரேஸ் எல்லாம் வரும். அதுல இருந்து நம்மளை வந்து த தற்காத்துக்கிறதுக்கு இந்த நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃபேர்னஸ் கிரீம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்த விஷயம் ஷேவிங் கிரீம். இன்னைக்கு எல்லா வீட்லயுமே செல்ஃப் ஷேவ் அப்படிங்கிறது வீட்டுல இருக்க ஜென்ஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிறது அப்படின்னா இது லெதர் சாஃப்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இது கொடுக்கறதுனால என்னன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா கடையெல்லாம் கூட போய் நம்ம ஷேவ் பண்ணோம்னா எரியும். ஆனா இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. ஸ்கின் ரொம்ப சாஃப்டா மாய்ஸ்சரைஸ்டா இருக்கும், ட்ரையா இருக்காது. இப்ப உதாரணத்துக்கு வந்து ஜென்ஸ் போய் ஷேவ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா இருக்கும். நம்மளது யூஸ் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்காது. ஸோ அது வந்து நம்ம ப்ராடக்ட்ல வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த விஷயம் ஃபுட் கிரீம். நம்மளது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபுட் கிரீம் வந்து சூப்பரா இருக்கும். அந்த ஒரு இருபத்தி மூணு நாளையில நம்மளால அந்த ரிசல்ட் பார்க்க முடியும். அதாவது சாஃப்டா ட்ரை அண்ட் ரஃப் ஃபீட் நம்ம பாத்தீங்கன்னா தெரியும், காலில் வந்து ரொம்ப ரஃபா இருக்கும், மாய்ஸ்சரைசர் இருக்காது. நம்ம நம்மளது யூஸ் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ட்ரை இல்லாம ரஃபா இருக்கிறத வந்து பேலன்ஸ் பண்ணி மாய்ஸ்சரைஸ் பண்ணி லாங் டைமுக்கு வந்து அந்த வெடிப்பு இல்லாம நம்மளை பாதுகாக்கும். ரொம்ப முக்கியம். இந்த ஃபுட் கிரீம் யூஸ் பண்றப்ப நைட்ல சுடுதண்ணி வச்சு மஞ்சத்தூள் உப்பு இல்லை கல் உப்பு மட்டும் போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சு அதுக்கப்புறம் காலை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுட் கிரீம் போடணும். இந்த மெத்தட் வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும். இப்படி யூஸ் பண்றதுனால இருபத்தி மூணு நாள் உங்களால சேஞ்சஸ் வந்து ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஃபுட் கிரீம்ஸ் இது. அடுத்தது அதுக்கப்புறம் டென்ட் அஷூர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட டியோட்ரண்ட் இருக்கு அஷூர் ப்ராடக்ட்ல. இது வந்து பாத்தீங்கன்னா யூனிக் ஆன்டி பாக்டீரியல் ஃபார்முலா. இது யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்டி பாக்டீரியல் வந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சேஃப்டியா இருக்கும். ஆன்டி பாக்டீரியல்னா என்ன அப்படின்னா நோய் பாக்டீரியா இன்னைக்கு பொதுவாகவே நம்ம இன்னைக்கு வெளியில போறோம் அப்படின்னா ஸ்மெல் வரும் நிறைய பேத்துக்கு. ஸோ அந்த ஸ்மெல் எல்லாம் நமக்கு இது யூஸ் பண்றப்ப அந்த ஸ்மெல் எல்லாம் நமக்கு வராது. அந்த மாதிரி நமக்கு இதை மெயின்டைன் பண்ணி கொடுக்குது. ஸோ அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிறது டால்க் பவுடர். இது வந்து ரெஃப்ரெஷிங் ஃப்ராக்ரன்ஸ் வந்து அதிகமா இருக்கும். பாடி வந்து பாத்தீங்கன்னா ஓடர் இல்லாம ஸ்மெல் இல்லாம நம்மளை மெயின்டைன் பண்ணும், ஃப்ரெஷ் அண்ட் ஆக்டிவா வச்சுக்கணும் நம்மள. ஸோ இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இதுதான் ரொம்ப ரேட்டு கம்மிங்க, நூறு கிராமே அறுபது ரூபா தான். இன்னைக்கு இது ஈக்குவலா நிறைய ப்ராடக்ட் வெளியில இருக்கு. அது எல்லாமே நூறு கிராம் வந்து எழுபத்தி மூணு ரூபா, எண்பத்தி ஒன்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு. நீங்க நல்ல பாப்புலர் பிராண்ட் இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நான் பிராண்ட் பேர் சொல்ல விரும்பல, நீங்க செக் பண்ணி பாருங்க.
அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்குது டியோட்ரண்ட். டியோட்ரண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு நோ கேஸ் ஃபார்முலால கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ப்ரே எல்லாமே ப்ரீமியம் ப்ராடக்ட், கேஸ் இருக்காது. அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடியது அஷூர் சோப். இது ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட். இன்னைக்கு அதிகமா நம்ம கம்பெனில மூவ் ஆகிற ப்ராடக்ட் இதுதான். ஏன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீம், புதினா, துளசியில கொடுத்துருக்காங்க. கிரேட் ஒன்னு சோப்பு, டிஎஃப்எம் வந்து எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ் இருக்கும். நீங்க வெளி மார்க்கெட்ல போய் பாருங்க, இந்த ரேட்ல இந்த குவாலிட்டியில வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு இதுல சூப்பரான ப்ராடக்ட். இது வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் கொடுக்கலாம், நார்மலா இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு எக்ஸலண்டான ஒரு ப்ராடக்ட் நம்ம கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அஷூர் காம்ப்ளெக்ஷன் பார். இது வந்து பாத்தீங்கன்னா கிளிசரின், தேனு, குங்குமப்பூ, ஆலிவ் அதுல இருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகத்தை வந்து ஈரப்பதமா மெயின்டைன் பண்ணும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், லேடிஸ்க்கு வந்து முகப்பரு வந்து கரும்புள்ளியா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். சொல்லணும்னா இந்த இடத்துல என்னோட குழந்தைக்கு வந்து பிறந்த உடனே நர்ஸ் வந்து ஒரு சோப்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்த சோப்பு வந்து நம்ம காம்ப்ளெக்ஸ் பார் தான். நான் தைரியமா சொல்ல முடியும், அவ்வளோ சூப்பரான ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரீமி கிளீன்சிங் பார். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாய்ஸ்சரைசர் வந்து அதிகமா இருக்கும், நார்மல் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்றது. நம்ம காம்ப்ளெக்ஷன் பார் வந்து ஆயிலி ஸ்கின் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஆயிலி ஸ்கின் யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆயிலி ஸ்கின் இருந்தாங்கன்னா ஒன்னும் அஷூர் கொடுங்க, இல்லைன்னா அஷூர் சோப் கூட தான் பெஸ்ட். அப்படி இல்லைன்னா நீங்க நார்மல் ஸ்கின்னுக்கு வந்து கிளீன்சிங் பார் கொடுக்கலாம். இது வந்து நமக்கு இதுல வந்து அலோவேரா, சோத்து கத்தாலையும் வெண்ணையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு அந்த அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ரொம்ப நேரம் இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்லயுமே இருக்கும். அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா ட்ரூமன்ல இருக்கு. இந்த ட்ரூமன் பாத்திங் பார் பத்தி சொல்லணும் அப்படின்னா இது பயோ ஆக்டிவ் ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க ட்ரூமன் ப்ராடக்ட் எல்லாமே. இந்த பயோ ஆக்டிவ் ஃபார்முலா அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா வச்சுக்கிட்டு ஒரு கம்பெனி வந்து பெரிய பிசினஸே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட அசால்ட்டா அந்த ப்ராடக்ட் கிடைக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா oil, aloe vera, vitamin E mix பண்ணி கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் நம்ம வந்து ரொம்ப ஃப்ரெஷ்னஸா ஃபீல் பண்ண முடியும் நம்மளோட ட்ரூமன் சோப்பு யூஸ் பண்றப்ப. அவ்வளவு எஃபெக்டிவான ஒரு ப்ராடக்ட். ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் மாற மாட்டீங்க. நூத்தி இருபது கிராம் வந்து நூத்தி இருபது ரூபாய்க்கு கிடைக்குது அந்த மாதிரியான ப்ராடக்ட். அடுத்து வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடியது டியோடரண்ட், ட்ரூமன் டியோடரண்ட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸ் நார்மல் தான். இது ப்ரீமியம் ப்ராடக்ட், மைல்டா இருக்கும். இது இந்த ட்ரூமன் ப்ராடக்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச பிராண்ட், அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். அடுத்து வந்து வெஸ்லிம் வந்து வெஸ்கேர் இன்ஸ்டன்ட் ரிலீஃப். இது சூப்பரான ப்ராடக்ட். இன்னைக்கு எல்லா வீட்லயுமே ஏதாவது ஒரு பெயின் கில்லரோ இல்ல ஏதாவது ஒரு அம்மு அயோடெக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சிருப்போம். ஏன் வச்சிருக்கோம்னா இன்னைக்கு எமர்ஜென்சிக்கு ஏதாவது கால் வலிக்குது, இல்லைன்னா மூட்டு வலிக்குது, இல்ல ரத்தம் கட்டிச்சு, அந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோம். நம்மளது வந்து பாத்தீங்கன்னா நான் கிரீசி ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. இம்மிடியட்டா, அதை எப்படி சொல்றது, நான் கிரீசினா வளவளன்னு இருக்காது, ஈஸியா போட்டோம்னா அப்சர்வ் ஆயிரும். அப்ப என்ன ஆகும்னா அந்த எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல போட்டீங்கன்னா இம்மிடியட்டா ரிலீஃப் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான ஒரு ப்ராடக்ட் இது. ஆஹ் நான் நிறைய ஃபீல் இருக்கு எனக்குலாம். கொஞ்சம் டிராவல் பண்ணிட்டு வந்தோம்னா பேக் பெயின் இருக்கும், போட்டோம்னா காலையில அந்த பெயினே தெரியாது. ரத்தம் கட்டின இடத்துக்கு போட்டீங்கன்னா வித்தின் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்ல உங்களுக்கு நிறைய டிஃபரன்ஸ் தெரியும். அந்த மாதிரி நல்ல எக்ஸலண்டா மூவ் இந்த மாதிரி நான் கிரீமி ப்ராடக்ட் வந்து கம்மி ரேட்ல கொடுக்கறது நம்ம கம்பெனி தான். இன்னைக்கு வெளியில மார்க்கெட்லாம் இது வந்து கிடையாது. ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு அதை பத்தி தெரியும். ஸ்போர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நான் கிரீமி தான் யூஸ் பண்ணுவாங்க. கிரீம் கிரீம் ஐட்டம் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும், எரி எரிச்சல் தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ஸ்கின்னுக்குள்ள போறதுக்கு டைம் ஆகும். ஸோ நம்மளுது அந்த மாதிரி இல்லாம ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ். இன்னைக்கு வந்து எல்லாருமே வாண்டடான ஒரு ப்ராடக்ட் இந்த சூழ்நிலையில கோவிட் நைன்டீன் சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு இதுல வந்து நீமும் அலோவேரா கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராக்ட். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளாம் ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தான் எல்லாம் அதை பத்தி அவேர்னஸ் ஆகுறாங்க. நம்ம கிட்ட ஆரம்பத்துல இருந்தே நீமும் அலோவேரா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு நுண்ணிய கிருமியா இருந்தாலும் இறந்துரும். ரொம்ப ஸ்மெல் சூப்பரா இருக்கும். கை வந்து அவ்வளவு சாஃப்ட்னஸ் இருக்கும். நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். மத்தது ஒரு நாலு டிராப் அஞ்சு டிராப் எடுக்கிறீங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு டிராப் எடுத்தீங்கனாலே போதும். அவ்வளவு கான்சென்ட்ரேட்டான ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் அல்ட்ரா வாஷ். இது வந்து ஆன்டி பாக்டீரியல் ஃபார்முலா. இப்போ குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல யூரின் போயிடுவாங்க, அந்த துணி வந்து துவைப்போம். ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஃபங்கல் ஃபார்ம் ஆயிருக்கும். நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்றப்ப அதெல்லாம் ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணும் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி குழந்தைங்களோட துணி ரொம்ப சாஃப்டா மெயின்டைன் பண்ணும். ஏன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லையா. அடுத்து நிறைய நீங்க வெளியில இருக்கிற இந்த துணி துவைக்கிற இந்த மாதிரியான ப்ராடக்ட் சோப்பு தூள் யூஸ் பண்ணுவோம், சோப்பு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாமே வேக வச்சு அழுக்கு எடுக்கும். நம்மளது வந்து என்சைம் டெக்னாலஜி அப்படின்னா நொதித்தல் முறையில அழுக்கெடுக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து எஃபெக்டிவா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதுல இருக்கக்கூடிய ஜேம்ஸ், அழுக்கு, ஸ்மெல்லு இது எல்லாத்தையுமே சூப்பரா எடுத்துரும். கிளாத்தை சூப்பரா மெயின்டைன் பண்ணும். ஃபைபரிக் வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஆஹ் அதனோட கலர் வந்து போகாது. இப்ப நிறைய ப்ராடக்ட் சோப்பு சோப்பு தூள் போட்டு நல்லா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய் போட்டு ட்ரெஸ் எடுத்துப்போம், கலர் ஃபேட் ஆயிரும். ஸோ நம்மளது வந்து அந்த மாதிரி இல்லாம எஃபெக்டிவா மெயின்டைன் பண்ணும். ஆஹ் இது வந்து ரொம்ப கம்மியான தண்ணி இருந்தா போதும். ஏன்னா நுர வராது. நாலு பக்கெட் தண்ணியில அலாசுற நீங்க ரெண்டு பக்கெட்ல அலாசிடலாம். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப நுரை இல்லாம உங்களுக்கு தண்ணி மிச்சம் பண்ணி கொடுக்கும். ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல மிஷினுக்கும் ஹேண்ட் வாஷ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். மிஷின் வாஷா இருந்தது அப்படின்னா மீடியம் சைஸ் மிஷின் அப்படின்னா ஒன்றரை மூடி யூஸ் பண்ணணும். ஹேண்ட் வாஷா இருந்தது அப்படின்னா பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு மேல இருக்கிற மூடியில ஒரு மூடி. ஆஹ் நம்ம ப்ராடக்ட் பாருங்க, இது ரொம்ப கான்சன்ட்ரேட் ப்ராடக்ட். இப்போ ஒரு டைம் துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஃபேமிலிக்கு சோப்பு, சோப்பு தூள், நீலம், கம்ஃபோர்ட் இந்த மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு பொருட்கள் தேவைப்படும். ஆஹ் குறைஞ்சபட்ச கணக்கு போட்டீங்கன்னா கூட ஒரு பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் இல்லாம துணி துவைக்க முடியாது ஒரு டைம் ஒரு ஃபேமிலிக்கு. ஆனா நம்மளது ஒரு டைம் துணி துவைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்ல நீங்க எவ்வளவு துணி வேணா போட்டுக்கலாம். துணி கணக்கு கிடையாது, தண்ணி கணக்கு தான். ஆஹ் எவ்வளவு துணி வேணா போட்டுக்கலாம். அப்படி போடுறப்ப உங்களுக்கு ஆஹ் எக்ஸாக்டா சொல்லணும்னா ஒரு ஆறு ரூபா தான் செலவாகும்.
நல்லா கவனிச்சு பாருங்க, ஆறு ரூபாய்க்கு எங்க இன்னைக்கு துணி துவைக்க முடியும்? ரெண்டாவது இன்னொரு விஷயம் ஷேர் பண்றேன். இந்த டப்பாலாம் மண்ணுல போட்டீங்கன்னா இத்துரும். இந்த துணி துவைக்கிற இடத்துல செடி நல்லா முளைக்கும். ஸோ அந்த மாதிரி இயற்கைக்கும் மண்ணுக்கும் மனுஷனுக்கும் சுற்றுச்சூழலுக்கு எந்த சைடு எஃபெக்டும் இல்லாத மாதிரி நம்ம ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் கேரண்டி. ஸோ ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட், லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். அதே மாதிரி வாஷிங் மிஷின்ல வந்து அடைப்பு ஏற்படாது. இன்னைக்கு சோப்பு தூள் பவுடர்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா அடைப்பு ஏற்படாது, அடியில தங்கிரும். நம்மளுக்கு அந்த மாதிரி எந்த விஷயங்களுமே இருக்காது. அவ்வளவு சூப்பரான எக்ஸலண்டான ப்ராடக்ட் நம்ம கிட்ட ட்ரெஸ் வாஷ் பண்றது. அடுத்தது லேடிஸோட ரொம்ப சப்போர்ட் பண்றது. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணோம். எங்க ஒய்ஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து வெளியே இருக்கிற கட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க, சோப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. கை எரியும், தோல் உரிஞ்சிரும். பாத்திரங்கள் வீட்டு வந்தாங்கன்னா எரியுது அப்படின்னு சொல்லி தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு அவங்க ரொம்ப ஃபேவரட் ஆயிட்டாங்க. அவ்வளவு ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட் இது வந்து. இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரைஸ்டு ஆயில் அண்ட் ஆயில வந்து சூப்பரா ரிமூவ் பண்ணிடும். அது உங்களுக்கு தெரியும். இப்படிங்கிறப்ப அந்த டெமோ இது இருக்குல்ல விளம்பரத்துல, அது வந்து ரியலா நம்ம கிட்ட நடக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது ஜென்டிலா ஹேண்ட் வாஷ் பண்ணும். பாத்திரத்துல வந்து கீரல் போடாது. இது ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணணும். கான்சன்ட்ரேட் ப்ராடக்ட் ரொம்ப எஃபெக்டிவா பண்ணும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அயன் அண்ட் ஸ்டீலு எல்லாத்துலயுமே அதுல இருக்கக்கூடிய ஜெர்ம்ஸ் ஸ்மெல் எல்லாம் தூக்கிடுங்க, ரொம்ப முக்கியம். இப்ப நிறைய பாத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து ரசம் வச்சிருப்பாங்க, இன்னைக்கு அதே பாத்திரத்தை எடுத்து ஸ்மெல் பண்ணா அந்த ரசத்தோட ஸ்மெல் அப்படியே வரும். ஆனா நம்மளுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரிலாம் வராது, ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ரெண்டாவது அந்த ஃபுட் ஸ்மெல் வந்து ரிமூவ் பண்ணிடும். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறது நீங்க அதுல பின்னாடி போட்டிருப்பாங்க. நாலு சொட்டு அஞ்சு சொட்டு எடுத்தீங்கன்னா ஒரு சிங்கு பாத்திரத்தையே விளக்கிடலாம். அவ்வளோ கான்சன்ட்ரேட் ப்ராடக்ட். நல்லா ஸ்பைஸ் பண்ணீங்கன்னா அமுத்துனீங்கன்னா நுரம் வரும். அந்த நுரை தொட்டு தான் விளக்கணும். அது உங்களுக்கு யார் இந்த ப்ராடக்ட் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட கேளுங்க, இல்லைன்னா பின்னாடி படிச்சு பாருங்க, அதை பத்தி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டைம் பாத்திரங்கள் கழுவுறதுக்கு வெறும் ஒன்னாயிரம் ரூபா தான் செலவாகுது. ஒன்னாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சு தான் செலவாகுது. இன்னைக்கு ஒரு நல்லா நினைச்சு பாருங்க, இது இவ்வளவு கம்மி ரேட்ல ஒரு நேச்சுரலான ப்ராடக்ட், எந்த சைடு எஃபெக்ட் இல்லாம ரொம்ப எஃபெக்டிவான ப்ராடக்ட் கிடைக்கிறது இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல இல்ல. நம்ம கிட்ட அந்த ப்ராடக்ட் இருக்கு. ஆஹ் அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் ஃப்ளோர் கிளீனர். இது டெய்லி கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் ஜெர்ம்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஹாஸ்பிட்டல்லயே இன்னைக்கு யூஸ் பண்றதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா ninety nine point nine percents வந்து பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கல் எல்லாத்தையும் கில் பண்ணிடும். ஏன்னா இன்னைக்கு தரையில தாங்க நிறைய விஷயங்கள் வருது. ஏன்னா வெளியில போறோம், அதே காலில் வீட்டுக்குள்ள வரோம், குழந்தைங்க எல்லாம் வெளியே உட்காந்துருப்பாங்க தரையில, கீழே ஏதாவது பொருளை போடுவாங்க, எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து தரையை வந்து ரொம்ப சுத்தமா வச்சிருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து நம்ம கிட்ட இந்த ப்ராடக்ட் ரொம்ப எஃபெக்டிவா சப்போர்ட் பண்ணுது. இது வந்து காரை இருந்தா அழுக்கு காரை எல்லாம் இருந்தமே எடுக்கும். இது வந்து அதே மாதிரி உப்பு படிதல் இருந்தா எடுக்காது, அதை நான் சொல்லிடுறேன். இது ரொம்ப ஹார்ம்ஃபுல்லா இருக்கும். கான்சென்ட்ரேட் ப்ராடக்ட் நாலு லிட்டர் தண்ணிக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு மூடி எடுக்கணும், ஓகேங்களா? அப்படி எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து மினிமம் இதுல இந்த இந்த அரை லிட்டர்ல உங்களுக்கு ஐம்பது மூடி இருக்கு, ஓகேங்களா? ஐம்பது மூடி லிக்யூட் இருக்கு. வாரத்துக்கு ரெண்டு டைம் நீங்க வாஷ் பண்ற ஃபேமிலியா இருந்தீங்கன்னா கூட ஆறு மாசத்துக்கு வரும்.
பாத்துக்கோங்க. ஆஹ் அப்ப உங்களுக்கு இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல போயிட்டு ஒரு ஒரு ப்ராடக்ட் இருக்குங்க, எல்எல் ஆரம்பிக்கும். ஆஹ் அந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம இன்னைக்கு வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். லைசால் அந்த மாதிரி ப்ராடக்ட் நீங்க ஒரு டைம் நீங்க வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு ரூபா நினைக்கிறேன் இப்ப ரேட்டு. அதிகபட்சம் ஒரு ஒன் மந்த்துக்கு தான் வரும் அந்த ப்ராடக்ட். நான் ரெண்டு டைம் நீங்க தொடச்சிங்கன்னா அதனோட விலை ஒரு மாசத்துக்கு முப்பத்தெட்டு ரூபானா ஆறு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய்க்கு மேல செலவு பண்றோமா? இங்க நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் நூத்தி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு தானே கிடைக்குது. அது இல்லாம இங்க வருமானம் கிடைக்குது, அவங்க யாரும் என்ன தராங்க? ஸோ இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். அதே மாதிரி ஒரு டைம் ஃப்ளோர் கிளீன் பண்றதுக்கு வந்து ரொம்ப ஒரு ரூபாய் எண்பது பைசா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் உங்களுக்கு செலவாகுது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆன்டி பாக்டீரியல் ஃபார்மா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோர் கிளீனர் நம்ம கிட்ட சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் டாய்லெட் கிளீனர். ஸோ இந்த டாய்லெட் கிளீனர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட். இது என்ன இருக்காங்கன்னா அட்வான்ஸ்டு திக் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிப்பாங்க. இது என்ன அப்படின்னா டாய்லெட்ல வந்து இதை ஏன் மூடி கூட பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃபா கொடுத்துருப்பாங்க. டாய்லெட்ல ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சுத்தியும் அப்ளை பண்ணிட்டு விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் போட்டு தேய்க்கணும். ஏன்னா அந்த திக் ஃபார்முலா என்ன பண்ணும்னா அங்க இருக்கிற ஸ்டெயின், ஸ்மெல்லு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துரும். உங்களுக்கு நல்லா தெரியும், சிங்குக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும், டைல்ஸ் கிடையாது. அந்த சிங்க் இருக்கு இல்லைங்களா பேஷன், அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இது ரொம்ப ரேட்லாம் ரொம்ப கம்மிங்க, நூத்தி பத்து ரூபாய்க்கு அந்த மாதிரி அரை லிட்டர் கிடைக்குது. ஆன்டி ஃபேக்டர் ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதை பத்தி டீட்டெயில் நிறைய உங்களுக்கு இதுல பாக்குறப்ப உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஏன் சார் நான் இந்த விஷயங்களை மாறணும், நான் கஸ்டமரா இருக்கிறேன், எனக்கு என்ன லாபம், இன்னைக்கு நாங்களாம் வருஷக்கணக்கா பக்கத்துல இருக்கிற கடையில இல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். நான் ஜஸ்ட் ஒரு விஷயத்தை ஷேர் பண்றேன் பாருங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே இன்னைக்கு மளிகை கடை டிபார்ட்மெண்ட்ல ஒரு குடும்பத்துக்கு மினிமம் மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லாம செலவு பண்ண முடியாது. ஒத்துக்கிறீங்களா? அதே ஒரு வெஸ்டீஜ்ங்கிற கடையில மாத்தி வாங்குறதுனால உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு நம்ம வாங்கலாமா? என்ன ப்ராஃபிட்? ஒண்ணு இல்லைங்க, மளிகை கடையில இன்னைக்கு போறோம், ஏதாச்சும் ஒரு ஃப்ரீ கொடுக்குறாங்க, ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா அந்த பொருள் நம்மள கவர்ந்து இழுக்குது. அது ஒரு டைம் தான் கொடுப்பாங்க, ரெண்டாவது டைம் தர மாட்டாங்க, வருஷம் பூரா கொடுக்க மாட்டாங்க, மாசம் பூரா கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ப்ராடக்ட் என்னன்னா, இதுல உறுப்பினர் ஆகிற உறுப்பினர் ஆகிறது இலவசம் தான். உங்களுக்கு யார் இந்த வீடியோ அனுப்புறாங்களோ அவங்களை கேளுங்க. உறுப்பினர் ஆகிக்கிட்டு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ப்ரூஃப் கொடுத்தா உறுப்பினர் ஆகிக்கலாம். உறுப்பினர் ஆகிட்டு உங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிடைக்கிறது உங்களுக்கு குவாலிட்டி. என்ன குவாலிட்டி? மளிகை கடை டிபார்ட்மெண்ட்ல வாங்குற ப்ராடக்ட்டுக்கு அவங்க என்னைக்காச்சும் பிடிக்கல திருப்பி கொடுத்துருங்க, நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்களா? ஆனா இந்த வெஸ்டீஜ் கம்பெனி சொல்றாங்க, பிடிச்சிருந்தா பொருளை பயன்படுத்துங்க, இல்லைன்னா திருப்பி கொடுத்துட்டு காசு வாங்கிக்கோங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் பயன்படுத்தி பார்க்கலாம்? இருபது சதவீதம் பயன்படுத்தி பார்க்கலாம். பிடிக்கலையா திருப்பி கொடுத்துட்டு காசு வாங்கிக்கலாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு. அதுக்கு அடுத்த விஷயம் டிஸ்கவுண்ட். நீங்க எங்க கம்பெனில வந்து உறுப்பினரா இருக்கிறதுனால வாழ்க்கை பூரா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. மளிகை கடையிலும் டிபார்ட்மெண்ட்லயும் எந்த டிஸ்கவுண்ட்டும் நமக்கு கிடையாது, யாரும் தர்றதில்லை. பட் இங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்குறப்பயோ ஒரு நூறு ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய்க்கு மதிப்புள்ள அமௌண்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறப்ப உங்களுக்கு இவ்வளவு மிச்சமாகும். அடுத்த விஷயம் ஃப்ரீ ப்ராடக்ட்.
ஆஹ் ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ள நீங்க நம்ம கம்பெனியில வீட்டுக்கு வேணுங்கிற பொருளை வாங்குறத பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து சதவீத பொருள் ஃப்ரீ. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு நூறு ரூபாய் பொருள் பக்கம் உங்களுக்கு ஃப்ரீ கிடைக்கும். இது எல்லாமே எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கேன். இதை பத்தி டீட்டெயில் ஒன்று அவங்களே கேளுங்க. அடுத்து போனஸ். மளிகை கடை டிபார்ட்மெண்ட்ல யார் சார் போனஸ் தரா? இங்க வந்து உங்களுக்கு போனஸ் கிடைக்குது. ஆரம்பத்திலேயே ஒரு முப்பது ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி பில்லு. யாருமே இன்னைக்கு பில்லு எல்லாம் கொடுக்கறது இல்ல. நம்ம பக்கத்து கடைக்கோ இல்ல அண்ணாச்சி கடைக்கோ டிபார்ட்மெண்ட்டுக்கோ போனோம்னா அவங்களாம் அவங்க ஒரு மேனுவல் பில்லு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அண்ணாச்சி கடைக்கெல்லாம் போனா கடை கடை கடைன்னு எழுதி இவ்வளவு சீட்டு கிழிச்சு இந்தாங்க அப்படின்னு கொடுப்பாங்க. பட் நம்ம இங்க உங்க பேர்ல ஜிஎஸ்டி பில் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்குது. நம்ம இந்த மாதிரி டெய்லி டெய்லி யூஸ் பண்ற ப்ராடக்ட் நம்ம தாத்தா அப்பா நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு கடையில வாங்கிட்டு இருக்கோம். எந்த ப்ராஃபிட்டும் இல்லை, ஜீரோ. ஆனா ஜஸ்ட் கடையை மாத்தி வாங்கினா அதே அமௌண்ட் தான், அதே ப்ராடக்ட் தான், அதை விட குவாலிட்டி, அதை விட எப்படி சொல்றது, நல்ல ஒரு மண்ணுக்கும் மனுஷனுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு ப்ராடக்ட் முன்னூத்தி முப்பது ரூபாய் டிஸ்கவுண்டோட கிடைக்குது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு. ஸோ நாங்க இதை தான் கவனிச்சோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நாங்களாம் ப்ராடக்ட் வாங்க தான் வந்தோம். சரி, ஏன் டிஸ்கவுண்ட்ல கிடைக்குது, ஏன் வாங்கக்கூடாது, எங்கேயோ வாங்குறோம், ஒண்ணுமே இல்லை, சரி கடை மாத்தி வாங்க போறோம், சரி வாங்கி பயன்படுத்தி பார்ப்போமே வாங்கணும், பொருள் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் இது பிசினஸா பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்ல சார் நாங்க அங்கேயே தான் வாங்குவோம்னா அது உங்களோட விருப்பம், நீங்க முடிவு பண்ணுங்க. ஆஹ் எங்கேயுமே எல்லாமே எல்லாம் ஒரு ரூபா சம்பாதிக்கிறது எனக்கு ஈஸி கிடையாதுங்க. ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா சம்பாதிக்கிறது ஈஸி கிடையாது. அதான் அடிக்கடி என்னோட நண்பர் ஒருத்தர் சொல்லுவாரு, பத்து ரூபாயை வந்து அஞ்சு ரூபாய் ஆக்குறது ஈஸி, ஆனா ஒன்பது ரூபாய பத்து ரூபா ஆக்குறது கஷ்டம் அப்படிம்பாரு. ஸோ அந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து நம்ம அதுக்கான உழைப்பு கொடுத்து நேரத்தை கொடுத்து சம்பாதிக்கிறோம். ஒரு முந்நூறு ரூபாய் அப்படிங்கிறதால இன்னைக்கு லேடிஸ்க்கு ஏதாவது ஒரு சேவிங்ஸா இருக்கலாம், குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி தரலாம், ஜென்ஸா இருந்தாங்கன்னா ஏதாச்சும் ஒரு பெட்ரோல் அடிக்கலாம், மொபைல் ரீசார்ஜ், ஏதோ ஒன்று சப்போர்ட் பண்ணல, யார் தருவா இல்லையா? சோ இந்த மாதிரி கடை மாத்தி வாங்குறதுல இந்த ப்ராஃபிட் கிடைக்கிறது நாங்க கவனிச்சோம். இமிடியேட்டா கடை மாத்தி வாங்க ஆரம்பிச்சோம். ஸோ உங்க பாருங்க, எல்லாமே குவாலிட்டி இருக்கு, டிஸ்கவுண்ட் இருக்கு, ஃப்ரீ ப்ராடக்ட் இருக்கு, போனஸ் இருக்கு, ஜிஎஸ்டி எல்லாமே இருக்கு. ஆனா இத்தனை வருஷமா வாங்கிட்டு இருந்த எந்த கடையில எதுவுமே இல்லை, குவாலிட்டி இல்ல, டிஸ்கவுண்ட் இல்ல, ஃப்ரீ இல்ல, போனஸ் இல்ல, ஜிஎஸ்டி பில் இல்ல. ஸோ இதை தான் கவனிச்சோம், மாத்தி வாங்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த விஷயங்கள் நம்ம டெய்லி யூஸ் பண்ற ப்ராடக்ட் இதுதான். பாருங்க, இவ்வளோ ப்ராடக்ட் இதெல்லாமே கண்டிப்பா வேணும். இப்ப நம்ம பார்த்த ப்ராடக்டோட லிஸ்ட் தான் இது. எல்லாமே ஒன்னு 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 வாங்கிட்டு தான் இருக்கும். ஒரு ஒரு ப்ராடக்ட் ஒரு ஒரு ப்ராடக்ட் கொஞ்சம் முன்ன முன்ன தீரும், பின்னாடி உங்களுக்கு காலி ஆனதுக்கு அப்புறம் கூட நீங்க வாங்கிக்கலாம். ஒரு இருபது ப்ராடக்ட் அப்படிங்கிறது நீ கம்பல்சரி எல்லா குடும்பத்துக்கும் அதிகமா இருக்கும். ஒரு சில குடும்பத்துக்கு இருபது இருக்காது, பதினஞ்சு கூட தேவைப்படலாம், இல்ல பத்து கூட தேவைப்படலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ இது வாங்குறது மூலியமா உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க நம்ம கம்பெனில. ஃப்ரீ டிஸ்கவுண்ட் எல்லாம் இல்லாம இன்னொரு ஆஃபருங்க. என்ன ஆஃபர்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு மூவாயிரம் ரூபா அப்படிங்கிற வர்றப்ப நம்ம கம்பெனில அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்சி ஆஃபர் அப்படின்னு பேரு. அப்படின்னு என்ன சார் அப்படின்னா, இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு வேணுங்கிற பொருளை எங்க கடையில நீங்க தொடர்ந்து வாங்குறதுனால ஒரு தொடர்ந்து ஒரு நாலு மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு மாசம் கழிச்சு அஞ்சாவது மாசம் மூவாயிரம் ரூபாய் பொருள் ஃப்ரீ. எப்படி இருக்குங்க? டிஸ்கவுண்ட், ஆஃபர், பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுத்து அது கூடவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு மாசம் நீங்க தொடர்ந்து எங்க கடையில வாங்குறீங்க அப்படிங்கறதுனால மூவாயிரம் பொருள் ஃப்ரீ. ஸோ அதுதான் அந்த அந்த டிஸ்பிளேல போட்டிருக்கேன், ஜஸ்ட் படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுக்கு வந்து ஒரு நாலு மாசத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருப்பீங்க.
பொருள் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் நல்ல செலவு வீட்டுல எல்லாம் பயன்படுத்திட்டோம். ஆனா ப்ராஃபிட் எவ்வளவுன்னு பாருங்க. இன்னைக்கு மளிகை கடையிலயோ டிபார்ட்மெண்ட்லயோ பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா பன்னெண்டாயிரம் ரூபாய் பொருள் அவ்வளவுதான். ஒரு ரூபா கூட மிச்சம் தர மாட்டாங்க. பில்லுல இருக்கிற அமௌண்ட் கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கணும். ஆனா வெஸ்டேஜ்ங்கிற ஒரு கடை மாத்தி வாங்குறதுனால ஏழாயிரத்தி இருநூறு ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டுங்க. நினைச்சு பாருங்க, உங்க பணம் இது. சோ உங்க வீட்டுக்கு வாங்குறதுல இருந்து ஒரு ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் உங்களுக்கு திரும்ப வருது அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ நாங்க இதை கவனிச்சோம். இதனாலதான் நாங்க கடையை மாத்தணும். வேற எந்த ரீசனுக்காகவும் கடையை மாத்தல. ஏழாயிரத்தி இருநூறு வாங்க, அறுபது பர்சன்டேஜ்க்கு மேல இன்னைக்கு நமக்கே திரும்பி வருது. இது வேற யாரு கொடுப்பா? வேற யாரு கொடுக்கறது மாதிரி எனக்கு வெளி மார்க்கெட்ல இல்ல. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு உங்க செலவுல இருந்து உங்களுக்கு ஒரு வருமானம், ஒரு உங்க செலவுல இருந்து உங்களுக்கு ஒரு பணம் மிச்சமாகுது. ஸோ ஏன் இந்த விஷயத்த நாங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நாங்க யோசிச்சோம். ஸோ யோசிச்சதனோட விளைவு நாங்க எங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணுங்க. Thank you all, thank you so much. வேற ஏதாவது டீட்டெயில் டவுட் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களை அழைச்சிட்டு வந்தவங்கள கூப்பிட்டவங்கள இல்லைன்னா அந்த வீடியோ அனுப்பிச்சவங்கள கூப்பிட்டு கேளுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பொருள் எல்லாமே உங்க ஊர்லயே உங்க பக்கத்துலயே கிடைக்குது. எங்கெங்க ஆபீஸ் இருக்குன்னு கேளுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல பொருளை வாங்கி பயன்படுத்துங்க.